இஸ்லாமிய கூட்டமைப்பு ஒருங்கிணைப்பில் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற இஸ்ரேலிய அமெரிக்க படைகளுக்கு எதிராக காசாவின் விடுதலை போராட்டத்தை ஆதாரித்து இந்த மாபெரும் கண்டன போர் முழக்கத்தினுடைய தலைவர் அன்புமிகு சகோதரர் சம்சுதீன் அவர்களை மற்றும் இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்திற்கு வருகை தந்துள்ள அத்துணை போராளிகளுக்கும் நான் சார்ந்திருக்கின்ற தமிழர் விடியல் கட்சியின் சார்பாகவும் பெரியாரிய உணர்வாளர்கள் சார்பாகவும் இந்த மாலை நேர வீர புரட்சி வணக்கத்தினை தெரிவித்துக் கொள்கிறேன். அன்புமிக்க தோழர்களே, ஆங்காங்கே கூடியிருக்கும் சகோதர சகோதரிகளே, இங்கே நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற கண்டன ஆர்ப்பாட்டம் ஒரு இனத்தின் விடுதலைக்காக நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. கண்டன ஆர்ப்பாட்டம் ஏதோ புத்தம் புதுவாக ஒரு கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது என்பதை நீங்கள் அறிந்து கொள்ள வேண்டாம். ஒரு இனத்தின் விடுதலை, இந்திய தேசம் ஆங்கில ஏகாதிபத்தியத்துக்கு எதிராக எப்படி ஒரு சுதந்திர தாகத்தை பெற்றதோ, அதில் நம்முடைய முன்னோர்கள் எத்தனை தியாகங்களை செய்தார்களோ அத்தனைக்கும் அதிகமாக இஸ்ரேலிய இரத்த காட்டாளிகளுக்கு எதிராக, அமெரிக்க ஏகாதிபத்தியத்திற்கு எதிராக பாலஸ்தீனத்தில் விடுதலை போராட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அந்த போராட்டம் முடிவுக்கு கொண்டு வர வேண்டும் என்றால் உலக நாடுகள் தங்களுடைய கண்டன குரலை எழுப்ப வேண்டும். அந்த கண்டன குரலின் ஒரு பகுதியாகத்தான் இந்திய நாட்டில் நம்மை போன்ற சிறு சிறு போராளி கூட்டம் இன்று காசாவிற்கு ஆதரவாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. எப்படி இலங்கை பேரினவாத ராஜபக்ச அரசு 1,60,000க்கும் அதிகமான நமது தொப்புள் கொடி உறவுகளை அழித்தொழித்தாலோ, அதை போல அதற்கும் அதிகமாக பிஞ்சி குழந்தைகளை, கர்ப்பிணி தாய்மார்களை கண்ணுக்கு எதிராகவே இஸ்ரேலிய ராணுவம் அமெரிக்க ஆதரவோடு கொன்று குவித்துக் கொண்டிருக்கிறது.
இதையெல்லாம் பார்த்துக் கொண்டிருக்கிற நாம் எப்படி உறங்க முடியும்? எப்படி உணவருந்த முடியும்? அதை எதிர்த்து தான் இந்த கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. ஒரு தாயின் வயிற்றில் பிறந்த குழந்தை சிறு காயம் ஏற்பட்டால் கூட அந்த தாயின் கண்ணீர் அளவற்றதாக இருக்கும். அதை விட அதிகமாக பிஞ்சு குழந்தைகளை நரபலி கொடுத்துக் கொண்டிருக்கிறார் அமெரிக்க ஏகாதிபத்திய அரசு. இது எப்படி கண்டிக்காம இருக்க முடியும்? ராஜபக்சே இதை செய்தாலோ உலக ஏகாதிபத்திய நாடுகள் எதை செய்ததோ அதைத்தான் இஸ்ரேலையும் செய்து கொண்டிருக்கிறது. இந்திய நாடு இந்த போராட்டத்தை, இந்த போரை, இனப்படுகொலையை கண்டு கடந்து கொண்டிருக்கிறது. அன்பு பேரப்பிள்ளை மஜித் அவர்கள் சொன்னார்களே, குஜராத்தில் இனப்படுகொலை நடந்தது. இந்த இனப்படுகொலை யாருக்கு எதிராக? ஒட்டுமொத்த மனித சமூகத்திற்கு எதிராக. ஏதோ இஸ்லாமியர்களை அழிக்க வேண்டும் என்பதற்காக மட்டுமல்ல. குஜராத்திலே மோடி முதல்வராக இருந்த பொழுது ஒரு இனப்படுகொலை நடந்தது. அதை விட அதிகமான ஒரு இனப்படுகொலை இன்று நம் கண்ணுக்கு முன்பாகவே நடந்து கொண்டிருக்கிறது. இதை எதிர்த்து தான் இந்து, முஸ்லிம், கிறிஸ்தவம் அப்பாற்பட்டு மனிதநேயம் உள்ளவர்களாக இந்த போராட்டத்தை நாம் ஏறெடுத்துக் கொண்டிருக்கிறோம். கடந்த 2 வாரத்துக்கு முன்பாக இந்திய தேசமே அதிரும் வண்ணமாக சென்னை மாநகரத்திலே பெரியாரிய உணர்வாளர்கள் கூட்டமைப்பு பல்லாயிரக்கணக்கான அமைப்புகளை திரட்டி, பல்லாயிரக்கணக்கான மனிதநேய மாண்புள்ளவர்களை திரட்டி, சமூக ஆர்வலர்களை திரட்டி மிகப்பெரிய பேரணியை நடத்தியது உலக நாடுகள் உற்று நோக்கியது. இந்தியாவிலிருந்து ஒரு குரல் வருகிறது, தமிழ்நாட்டிலிருந்து வருகிறது, பெரியார் மண்ணிலிருந்து வருகிறது என்ற குரல் இந்தியாவை கடந்து உலகம் முழுவதும் பரவியது. நாம் இங்கு கண்டன ஆர்ப்பாட்டம் நடத்தினால் அங்கே விடுதலை கிடைத்துவிடும் என்று பலர் கூக்குரல் கூடுகிறார்கள், கேலி செய்கிறார்கள், கிண்டல் செய்கிறார்கள். ஏ மானிட உலகத்தாரே, உன்னை பார்த்து கேட்கிறோம், மனிதனாய உள்ளவன் எப்படி கண்டன குரல் எழுப்பாமல் இருக்க முடியும்? உன்னை போன்ற சடலங்கள் வேண்டுமென்றால் கண்டன குரல் எழுப்பாமல் இருக்கலாம். உலக நாடுகள் முழுவதும் கண்டன குரல் எழுப்பியதால் தான் இந்தியாவை இன்று அடிபணிந்து வந்திருக்கிறது. இதற்காக, பாலஸ்தீனத்திற்கு விடுதலைக்காக.
இந்த நாட்டில் விடுதலை தியாகம் உள்ள நாடு, இந்த நாடு உணர்வுள்ள நாடு, சுதந்திர தியாகத்தை உள்ளடக்கிய நாடு. அதனால்தான் ஹமாஸ் என்கிற ஒரு பாதுகாப்பு இனக்குழு அதை தீவிரவாதிகளாக சித்தரித்துக் கொண்டிருக்கிறார்கள். ஹமாஸை நாம் தீவிரவாத அமைப்பு என்று சொன்னால் இலங்கையை மேதகு பிரபாகரன் அவர்களையும் அப்படி சொல்லக்கூடும். விடுதலை போராட்டத்தை ராஜபக்சக்கு எதிராக, இலங்கை பேரினவாதத்திற்கு எதிராக மேதகு பிரபாகரன் முப்படை கட்டிய தலைவன் எப்படி கட்டி எழுப்பினாரோ அதைத்தான் ஹமாஸ் போர்ப்படை செய்து கொண்டிருக்கிறது. ஆனால் இஸ்ரேலிய ஏகாதிபத்திய அமெரிக்க நாடுகள் அதை ஒரு தீவிரவாத இயக்கமாக கொண்டு சென்று கொண்டிருக்கிறார். அதையெல்லாம் கடந்து உலக நாடுகள் முழுவதும் இன்று இஸ்ரேலிய அமெரிக்க ஏகாதிபத்திற்கு எதிராக பெரும் கண்டன குரல் ஏற்படுத்திக் கொண்டிருக்கிறது. பாலஸ்தீனம், ஃப்ரீ பாலஸ்தீனம், ஃப்ரீ பாலஸ்தீனம் என்று உலக நாடுகள் முழங்கிக் கொண்டிருக்கிறது. கூடிய விரைவில் இன்னும் சில நாட்களில், இன்னும் சில வாரங்களில் பாலஸ்தீனத்திற்கு முழுமையான விடுதலை கிடைக்கும் என்று உலக நாட்டின் தலைவர்கள் கூறுகிறார்கள். அது விரைவில் நடக்கும் என்பதை நாமும் உற்று நோக்கி கொண்டிருக்கிறோம். பாலஸ்தீனத்தின் போரை இஞ்சி இஞ்சிலாக நாம் உற்று நோக்கி கொண்டிருக்கிறோம். சமூக செயல்பாட்டாளர்கள் உலகம் முழுவதும் உற்று நோக்கி கொண்டிருக்கிறார்கள். எப்பொழுது பாலஸ்தீனம் விடுதலை அடையும், எப்பொழுது சுதந்திரமாக பெறும் என்று உற்று நோக்கி கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்கெல்லாம் ஒரு இனிப்பான செய்தி விரைவில் வரும் என்பதை நாம் இந்த கூட்டத்தின் மூலமாக சொல்லிக்கொள்ள கடமைப்பட்டுள்ளேன். இஸ்ரேலிய போர் எதற்காக? அது ஒரு இனத்தை அழிப்பதற்காக. காசாவிலே அது போர் என்று சொல்லுகிறார்கள். உலக நாடுகள் இனப்படுகொலையாக உருவெடுக்க சொல்லிவிட்டது. லட்சத்திற்கும் அதிகமான பொதுமக்கள், 20,000க்கும் அதிகமான பிஞ்சு குழந்தைகள் இந்த மண்ணில் ரத்தத்தை ஊற்றிக் கொண்டிருக்கிறார்கள். தன் இனத்தின் விடுதலைக்காக, தன் மண்ணின் விடுதலைக்காக, சுதந்திர தாகத்தை பெறுவதற்காக. அப்படிப்பட்ட சுதந்திர தாகம் விரைவில் பாலஸ்தீனத்தில் கிடைக்கும் என்ற நம்பிக்கையோடு இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தின் வாயிலாக விடைபெற்றுக் கொள்கிறேன். புரட்சி வணக்கம், புரட்சி வணக்கம், புரட்சி வணக்கம். விடியல் மலரட்டும், விடியல் மலரட்டும் பாலஸ்தீன விடுதலைக்காக.
நன்றி சகோதரர் சேமா சந்தன்ராஜ் பாண்டியன் அவர்களே. அடுத்ததாக ஜனாப் பாவா சேகானா, மாற்றுத்திறனாளி மற்றும் முஸ்லிம் தொண்டு இயக்கத்தினுடைய துணைத் தலைவர் அவர்களை பேச வருமாறு அன்போடு அழைக்கிறேன்.